Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அழகர் எல்லா விஷயத்தையும் சொன்னனால பாரதியும் தமிழையும் தேடி வந்து போய் பார்த்து சமாதானப்படுத்துறதுக்காக இந்த பக்கம் ஆதி கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி கரெக்டாக வந்து இந்த பக்கம் காலையில் ஜாக்கிங் போயிட்டுருக்காங்க. அந்த சமயம் பார்த்து அழகரை வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இவன் என்ன இப்படி வந்து காலையிலேயே வந்து கீழே விழுந்து கிடக்கான், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து அவர் மேலே வந்து தெளிக்கிறாங்க. தெளித்தோன்னே இந்த பக்கம் அழகர் வந்து சொல்கிறாங்க, என்னடா என்ன மாப்பிள்ள காலையிலேயே வந்து இப்படி இருக்க, என்ன பிரச்சனை, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொன்னேன்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் தீர்த்து வைப்பேன்ல, இதுக்காக நீ இப்படிலாம் வந்து கஷ்டப்படணுமா, எனக்கு உன்னை பார்க்கவே எனக்கு மனசு கேட்க மாட்டேது அப்படின்னு நடந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து அழகர் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஆண்டாள் கிட்ட வந்து ஒரு விஷயத்தை நான் வந்து மறைச்சேன், ஆனால் அதை நான் மறைச்சேன்னு கொஞ்சம் கூட என்ன ஏதுன்னு கூட கேட்காம அவ மாட்டுக்கும் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு வந்து வந்த வாய்ப்பை வந்து நான் ஏதோ தட்டி பறிச்ச மாதிரி நினச்சிக்கிட்டு இப்படி ஒரு அதிரடியாக ஒரு முடிவு எடுக்க போகிறேங்கிறத ஆண்டாள் செய்கிற விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அவளை எப்படி எனக்கு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரில. வாழ்க்கையில் எப்போவுமே வந்து ஒரு விஷயம் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க யாருமே அப்படிங்கிற மாதிரி ஆதியை பற்றின விஷயத்த லைட்டாக அவருக்குள்ளே வந்து புரிய வைக்கிற மாதிரி ஆண்டாளோட கதையை சொல்கிற மாதிரியே அப்படியே ஆதி என்னென்ன முடிவு எடுத்தாங்களோ அந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வந்து சொல்கிறாங்க. இப்போ என்னடான்னா என்னை விட்டுட்டு போயிடுவேன்னு சொல்கிறாடா, நான் என்ன தப்பு செஞ்சேன், இப்போ அவள் வந்து நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறது தப்பா அப்படின்னு சொல்கிறப்ப நீ விடு, நீ ஒன்றும் கவலைப்படாத, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழகரையும் அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக ஆதி வீட்டுக்கு அழைச்சிட்டு வண்டியில் வந்துட்டு இருக்காங்க காரில். அந்த சமயம்தான் இங்கே வந்து தமிழ்கிட்ட வந்து பாரதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, இனிமே வந்து உன்னோட அப்பாவை உன்கிட்ட வந்து திருப்பி தர முடியும்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. அவர் சுத்தமாக நம்ம மேலே வந்து அன்பு பாசம் எல்லாத்தையும் மறந்துட்டார், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா இது தெரிஞ்ச விஷயம் தானம்மா, நீ கொஞ்சம் நம்பிக்கையை விட்டுறாத, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு தமிழ் வந்து இது நல்ல தைரியம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் ஏம்மா இப்படிலாம் வந்து மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு பேசுகிற, அப்பா நிச்சயமாக நம்மளை தேடி வருவார், அந்த நம்பிக்கை என்னை விட்டு கைவிட்டு போயிடுச்சு. இன்றைக்கி அவர் பேசினார்ல, இனிமே வந்து நம்மளை வந்து பார்க்கணுங்கிற எண்ணமே வராது. அம்மா அவருக்கு ஞாபகம் இல்லை, அவருக்கு ஞாபகம் வர வைக்கிறதுக்கு நம்ம மேற்கொண்டு வந்து முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு விட்டு கொடுக்காம இந்த பக்கம் நம்பிக்கையோட தமிழ் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் பாரதி வந்து ஆதி சொன்ன வார்த்தையெல்லாம் கேட்டுட்டு இந்த பக்கம் என்ன செய்கிறதுனே தெரியாமல், வேண்டாம், நம்ம இனிமேல் வந்து இந்த ஊர்லேயே இருக்க வேண்டாம், நம்ம வந்து ஊரை விட்டு கிளம்பி போயிடலாம், அவசரப்படாதம்மா அப்படின்னு. இல்லை தமிழ், நான் வந்து உனக்கு ஒரு நல்ல அப்பாவை வந்து கொடுத்தேன், அதை நானே வந்து தேவையில்லாமல் அவர் கூட வந்து சண்டை போட்டு உன்னோட பாட்டியும் சரி உங்கள் அப்பாவையும் தொலைச்சிட்டேன். அது எல்லாத்துக்கும் காரணம் உன்னோட நிம்மதி சந்தோஷம் எல்லாத்தையும் நான் தான் காரணம் இல்லையா, என்னால் தானே நீ இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அழ ஆரம்பிக்கிறாங்க. அம்மா உடனே தமிழ் வேகமாக ஓடி வந்து கட்டி பிடிச்சி சொல்கிறாங்க, அம்மா அழாதம்மா, தைரியமாக இருமா, எல்லா விஷயங்களும் நம்மளை வந்து கைவிட்டு போயிடாது, நிச்சயமாக வந்து என் மனசு சொல்லுது ஆதி அப்பா வந்து நம்மளை தேடி வருவாங்க, நீ தைரியமாக இரு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் நம்பிக்கை கொடுத்து கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆண்டவா, இந்த அளவுக்கு இவ வந்து நம்பிக்கையோடு இருக்கா, ஆனால் என்னால் வந்து எதுவுமே இவளோட சந்தோஷத்துக்கு ஏற்ற மாதிரி செய்ய முடியலை, வாசு பிரிஞ்சு போனதுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்படி இருந்தும் நான் வந்து இவ்வளோ தூரம் விலகி போனதுக்கு காரணமே ஆதியை விட்டு இவளுக்காக தான். ஆனால் இப்போ அவளை வந்து சரி என்னையும் சரி ரெண்டு பேரையுமே வந்து ஆதி இப்படி மறந்துட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்ததுனால இப்போ நான் வந்து என்ன செய்கிறேன்னே தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ தான் எனக்கு ஒரு நல்ல வழியை தேடி தரணும்னு சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே லக்ஷ்மி அம்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி, ஆமாம் என்ன ஆச்சு, இந்த ஆண்டாளுக்கு வந்து எந்த ஒரு விஷயமும் சொன்னாலும் புரியாது, எதுவும் வந்து புரிஞ்சுக்கவும் மாட்டா. எடுத்த உடனே வந்து எல்லாத்துக்கும் காரணம் அழகர் அவள் புருஷன்தான். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது என்ன ஏதுன்னு வந்து தீர வந்து கேட்குறதே கிடையாது. இஷ்டத்துக்கு அவ மாட்டுக்கு முடிவு பண்ணுறேன்ட்டு எங்கே போயிட்டா அப்படிங்கிறப்ப, இந்த இல்லை எங்கேயும் போயிட மாட்டா, அவள் கோவத்தில் வந்துடுவா அப்படிங்கிற மாதிரி வந்து திரும்ப வந்துடுவான்னு நம்பிக்கையோடு பேசிகிட்டு இருக்காங்க. அழகர் வந்து இந்த பக்கம் காரில் வந்துட்டு இருக்கப்ப ஆதிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏன்டா வாழ்க்கையில் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னே புரியலை அப்படின்னு வந்து சொல்கிறப்ப, டேய் விடுடா, நீ உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து ஆண்டாளுக்கு உன் பொண்டாட்டிக்கிட்ட பேசி எப்படியாவது புரிய வைக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப, ஏன்டா நான் தான் வந்து என் அம்மாவை பிரிஞ்சிட்டேன் அப்படின்னு ஆதி வந்து சொல்கிறாங்க. எனக்கு தெரியாமல் என்னென்னமோ விஷயங்கள் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நானே நம்பிக்கையை விட்டு கொடுக்காம இப்போ இவ்வளோ தூரம் தைரியத்தோடு இருக்கும்போது உனக்கு என்னடா, உன் பிரச்சனையை தீர்த்து தர வேண்டியது இந்த நண்பனோட கடமை, நீ தைரியமாக இருங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து ஆதியும் சரி அழகர் ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாலேருந்து என்ன ஆச்சு, அது காலையில் நடந்த விஷயத்தை ஆண்டாள் கூட சண்டை போட்டான் இல்லையாம்மா, அதான் இப்படி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, விடுங்க ஆண்டாள் எங்கே இருக்கான்னு சொல்லுங்கள், நான் வந்து இப்போ பேசி அவங்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் புரிய வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சொன்னோன்னே, காலையில் கிளம்பி போனான், ஆனால் எங்கே போனான்னு தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி வந்த விஷயம் தெரியாமல் இந்த பக்கம் தமிழும் பாரதியும் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்க டோரை திறக்கிறாப்புல ஆதி அதோட